பார்த்தேன்
ஆமா.
அவள அஞ்சாறு தரணும் கெட்டு போட்டேன். என்ன பொம்பளை பிள்ளை தானே நாக்க கேட்டுறா? ஐயோ சரியில்லையே. என்னது என்ன ஏ மொதல் வந்தானே என்ன பண்ண?
ஏய்
புள்ள வந்தானே என்ன பண்ண?
இங்க பளிச்சு யா யா
அந்த தோற அஞ்சலைய நான் பார்த்தேன், அவள அஞ்சாறு தரணும் கெட்டு போட்டேன். அவளுக்கு என்ன பிடிக்காத அவ மனசுக்குள்ள காதல பூவையா மாட்டிக்கால, காதல பூவையா மாட்டிக்கால. அந்த ஆத்தோர அஞ்சலைய நான் பார்த்தேன், அவள அஞ்சாறு தரணும்னு கேட்டு விட்டேன். அந்த ஆத்தோர அஞ்சலைய நான் பார்த்தேன், அவள அஞ்சாறு தரணும்னு கேட்டு விட்டேன். அவளுக்கு என்ன பிடிக்காத அவ மனசுக்குள்ள காதல பூவையா மாட்டிக்கால, காதல பூவையா மாட்டிக்கால. அந்த ஆத்தோர அந்த ஆத்தோர அஞ்சலைய நான் பார்த்தேன். அவள
சரி.
ஆத்தா ஆத்தா ஆத்தா, நீங்க புண்ணியவதி அந்த ட்ரெஸ்ஸோட கிட்ட வந்துருங்க தா.
என்னடா குட்டி போட்ட நாய் மாதிரி குலைக்கிறீ? என்ன குட்டி போட்ட நாய் மாதிரி?
அட லூசு பேல, அவர் சொந்தக்காரர் அவங்க அண்ணன் இந்த வர அக்கான்னு சொல்றா பாரு. நலம் நலம் இல்ல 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 இல்லடா அவரு.
அண்ணே முந்நூறு ரூபா சம்பளத்துக்கு எப்படி உழைக்கிறான் பாத்தீங்களா?
ஆமா இங்க கேளுடா, இங்க கேளியாங்க, இங்க பாருடா, இங்க பாருடா. அவர் எப்படி தபேலா வாசிக்கிறாரு, நல்லா வாசிக்கிறாரா? இத்தனை இத்தனை பொருள் வச்சிருக்காரு. ஆனா கொஞ்சம் எக்கோ குறைங்க. இத்தனை பொருள் வச்சிருக்காரு, நல்லா வாசிக்கிறாரா இல்லையான்னு பார்க்க வந்துச்சு. அதனால சந்தேகப்படாத. ஆனா நானும் உங்களை ரொம்ப நல்ல மனுஷன் நினைச்சிருக்கேன். பொம்பளை பிள்ளைய பார்த்தோன்னா ரொம்ப வேகமா குமு குமுக்குன்னு வாசிக்கிறீங்களா?
இங்க இருமா, இங்க இரு. இவனை பார்த்து தான் இனிமே ஆடணும். இல்லைன்னு வச்சுக்க அவன் கடிக்கிறான் இல்லையா?
சரி அம்மா நீங்க வா, நீ நடுக்குண்டு வா.
வாய்க்கு
குத்தகை நிலத்துக்கு கிருபஞ்சம்பா அறுப்புக்கு, குத்தகை நிலத்துக்கு கிருபஞ்சம்பா அறுப்புக்கு, குயிலடியும் போக நீ மனசு வச்சா மாமகாரனான வாரேன், மாமகாரனான வாரேன். அந்த தோற அந்த தோற அஞ்சலைய நான் பார்த்தேன், ஒரு அஞ்சாறு தரணும்னு கேட்டு போட்டேன். அஞ்சலைய என்ன பிடிக்காத அவன் மனசுக்குள்ள என்னடா என்னடா எதை எதை தூக்கிட்டு வர்றான்? என்னடா என்னடா ஏன்டா? ஆ ஏய்யா டேய் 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 இங்க இங்கிட்டு வாடா.
டேய் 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 இங்கடா. சரி இருடா.
ஏன்டா போக மாட்டானே அங்கே நிக்குது, அவர் வேட்டிக்கல போய் என்னடா பாக்குற, இங்கிட்டு வாடா இங்கிட்டு.
என்னடா அது என்னடா தூக்கிக்கிட்டு பாக்குற? என்ன வேலை படுப்போமே வேலை படுப்போமே வச்சிருக்காரு உள்ள.
ஒண்ணும் இல்ல, இங்க வாடா. டேய் இங்க வா, இங்க வாடா. என்ன சொல்றது, இங்க கேளுடா. அவரு சரியான பொருளை வச்சு இங்க பாரு, சரியான உருளை கட்ட மாதிரி வச்சு வாசிக்கிட்டு இருக்காரு. இது பேரு மேளம். அது எப்படி வாசிக்கிறாரு, இப்படி இந்த வாங்கு வாங்குறாரு, இவர் எப்படி வாசிக்கிறாருன்னு பார்க்க வந்துச்சான். சரியா?
ஆமா.
அதனால சந்தேகப்படாதடா. ஏங்க நீங்களும் நல்ல மனுஷன் பார்த்தா பொம்பளை பிள்ளை வந்தோன்னா மாக்கு மாக்கு இந்த அடி அடிக்கிறீங்களங்க. உங்களுக்கு எச்சு புத்தி இருக்கு
யாரை பார்த்து நல்லவங்கிற?
சார்.
அவன் பின்னாடி அடிப்பான், முன்னாடி அடிப்பான். இந்த பாரு ரெண்டு சைடு அடிக்கிறான் பாரு, மடக்கு மடக்குன்னு அடிச்சுட்டு இருக்கான் பாரு.
காரைக்குடி சந்தையில காலகண்ண வாங்கையில, காரைக்குடி சந்தையில காலகண்ண வாங்கையில, கவிதாவை பார்த்து போட்டேன் அவ கண்ணழகில் கவனானு மாட்டிக்கிட்டேன், கவனானு மாட்டிக்கிட்டேன். அந்த தோற அந்த தோற அஞ்சரைய நான் பார்த்தேன், அவளை அஞ்சாறு தர நானும் கேட்டு போட்டேன். அந்த அத்தோற அஞ்சரைய நான் பார்த்தேன், அவளை அஞ்சாறு தர நானு. எதுக்கு அவளை போய் பார்க்கிறேன்? அதனுக்கு என்ன பிடிக்காத.
சோஸ்திரம் ஆண்டவரே, சோஸ்திரம் ஆண்டவரே, சோஸ்திரம் ஆண்டவரே, சோஸ்திரம் ஆண்டவரே. இப்படியா?
டேய் என்னடா கேமரா எடுத்துக்கிட்டு இருக்க, எந்திரா.
இந்த புடிச்சிட்டான்ல படத்தை. இல்ல எடுத்துட்டான்ல, நீ தாங்க.
ஏன்டா உங்களுக்கு பஞ்சாயத்து வந்த போது போடா போடா நடத்திக்கிட்டு
இல்ல இல்ல நீ பஞ்சாயத்து பண்ற ஆள் மாதிரியே தெரியல. இருக்கிற எல்லாம் வந்து ஒரு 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 சாமான்ட்டே போயிடுறான்.
சார்? இல்ல சார், இவனுக்கு பஞ்சாயத்து வந்த போது என்னை வாடா போடான்னு மரியாதை எல்லாம் பேசுறான்.
அவர்னால ரெண்டு மூணு சாமான், அவர் ரெண்டு சைடு, இங்க ஒரு பல சைடு தட்டுறவரு. டமுக்கு டுமுக்கு டமுக்கு டுமுக்கு டமுக்கு டுமுக்குன்னா அதே மாதிரி செய்யறா இருக்கிற.
டேய் இதுல பல சவுண்டு வருது, இவர் எப்படி வாசிக்கிறாருன்னு பார்க்க வந்துச்சு. டேய் இங்கடா, டேய் சத்தியமா சொல்றடா, சந்தேகப்படாதடா. சந்தேகப்பட்டா குடும்பம் விளங்காதுடா, சரியா? அதனால நான் அம்மா இங்க வாமா, நான் இருக்கும்போது நீ கவலைப்படாத, நான் குடும்பத்தை சேர்த்து வைக்கிறேன், சரியா? ஆ? சிவகங்க சந்தையில சீமகன் வாங்கையில, சிவகங்க சந்தையில சீமகன் வாங்கையில, சிவகங்க பார்த்து போட்டேன் அவ சிரிப்புல சிந்தனைய மறந்து போட்டேன், சிந்தனைய மறந்து போட்டேன். அந்த அஞ்சலைய நான் பார்த்தேன், அவளை அஞ்சாறு நானு கேட்டு போட்டேன். அந்த அஞ்சாறு அஞ்சலைய நான் பார்த்தேன், அவளை அஞ்சாறு தர நானு கேட்டு போட்டேன். அவளுக்கு என்ன பிடிக்காத
இங்க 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 பஞ்சாயத்து தலைவர் பண்ணதுலேயே பெரிய தப்பு என்ன தெரியுமா?
சார் சொல்லுங்க.
இப்ப அனுப்புற ஒரு சாமான் மட்டும் எல்லாமே ஓட்டை. இங்க பாரு, நிறைய ஓட்டை வச்சிருக்காரு, ஓட்டை ஓட்டையா இருக்குது. அதனால நீ அவர்கிட்ட போனதுனால நீ சந்தேகப்படக்கூடாது, சந்தேகப்படக்கூடாது. புரியுதா?
அடே
ஆனா கொஞ்சம் நீளமா இருக்கும் நாதஸ்வரம்.
இங்க வாடா, அந்த பொருளை எங்க இரு, அதை பார்த்து பயந்துடாத.
மகள் மகளாண்டாரு மகளாண்டாரு.
அது வந்து ஒரு நாதஸ்வரம்.
ஏனப்பா ஏப்பா இங்க பாருங்க, நீங்க ஒரு பெரிய மனுஷன், நீங்க நல்லா நீட்டா உட்காந்து வாசிச்சிருக்க பார்த்தா பொம்பளை புள்ள வந்தாலும் மயங்கிட்டீங்களே, என்ன காரணம்?
இப்படிலாம் ஒண்ணு கிடையாது. அது மகப்பாய் வந்து நிக்க.
ஐயா அவன் சந்தேகப்படுறான்ல.
எல்லாம் முடிச்சு
டேய் லூசு போல மக வேணுமாடா அவருக்கு, ஏன்டா நீ வேற? டேய் அவன் ரொம்ப ரொம்ப முத்திருச்சு. ஆமா சரியா, இன்னும் கொஞ்சம் விட்டா தஞ்சாவூருக்கு ஓடிடுவேன்.
ஏய் ஏதாச்சும் முடிச்சு விடுங்க பார்த்து பஞ்சாயத்தை
முடிச்சு விடுறேன் சார், நான் முடிச்சிடறேன். உங்க குடும்பத்தை நான் முடிச்சு சேர்த்து வச்சிடறேன்.
சேர்த்து வைங்க. ஆமா,
தொட்டு வச்சேன் அவ புன்னகத்தில், அவ புன்னகையால் என்ன மயக்கி போட்டா. ஏன் நட்டு வச்சேன் நல்ல ரோசாவ அவ கூந்தலில் எடுத்து சூடிக்கிட்டா. பட்டு பாவாட அவனு வாடாளு, பட்டு பாவாட அவனு வாடாளு, பருவ மனசார கடி பறகுதடி, எந்த மனசோ என்ன நினைக்குதடி. அவ ஊராரா தென்னங்கொல்ல அதுல நட்டு வச்ச வாசமுள்ள, சிரிச்சா அவ சின்ன புள்ள, சிறு வெடிக்கும் பருவ புள்ள, சிறு வெடிக்கும் பருவ புள்ள, சிறு வெடிக்கும் பருவ புள்ள.
ஏதாச்சும் மாலை போட்டு தொலைமா,
என்னடா
வாடா மேடைக்கு வாடா.
உனக்கு என்னம்மா ஆச்சு? ஆமா வாடா வாடா வாடா.
மாலை கிழிச்சு பாரு.
ஏண்டா ஒரு பஞ்ச
என்னம்மா
என்ன அண்ணே, என்ன கட்டி விரியம் பாம்பு மாதிரியே இருக்கான் பாரு.
பஞ் ஐயா அப்படி இல்ல, ஒரு பஞ்சாயத்து தலைவருக்கு மரியாதை இல்லாம இருக்கு. சரி இருடா இருடா, கோவப்படாதடா, நான் சேர்த்து வைக்கிறேன்டா. சரியா சரியா?
என்னடா ஏதோ.
அந்த ஆத்தோர அஞ்சலைய நான் பார்த்தேன், அவளை அஞ்சாறு தரணும்னு கேட்டு போட்டேன். அந்த ஆத்தோர அஞ்சலைய நான் பார்த்தேன், அவளை அஞ்சாறு தரணும்னு கேட்டு போட்டேன். அஞ்சலைக்கு என்ன பிடிக்கல, அவ மனசுக்குள்ள காதல பூமிக்கா மாட்டிக்கல, காதல பூமிக்கா மாட்டிக்கல. அந்த ஆத்தோர அந்த ஆத்தோர அஞ்சலைய நான் பார்த்தேன், அவளை அந்த ஆத்தோர அஞ்சாறு தரணோ கெட்டு போட்டு கெட்டு போட்டு.
சரியான பஞ்சாயத்து நாட்டாம.
அடே
ஏ நீ நீ குளம் எடுக்கல தப்பே கிடையாது. பஞ்சாயத்து பண்ண ஆளை பாருங்க, நல்லா பாருங்க. கடைசியா எங்க
அதான் இல்லடா. டேய் நீ எதுக்கு நீ எதுக்காக டேய் நீ எதுக்காக பைத்தியமான நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன்டா.
குடும்பத்தை
பொம்பளை பிள்ளைய நம்பாத நம்பாதன்னு சொன்னல, அப்படிலாம் இல்லடா. அது வந்து நீ அந்த பிள்ளை என் கையை தொட்டோன்னே ஒரு பரவசம் ஆயிட்டேன். அதனால கோச்சுக்கிறாத. ஆமா.
அட.